Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும். Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Prabu டாக்கீஸின் இதயங்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த சுதந்திர தினத்தை அன்னைக்கு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வெளிவந்திருக்க Vikram அவர்களுடைய நடிப்பில் பா Ranjith அவருடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்க Thangalaan திரைப்படத்துடைய திரைவிமர்சனம் தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு தெரிவிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். படத்துடைய கதை அப்படின்னு பார்த்தோம்னா, நார்த் ஆர்காடில் வேப்பூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் Thangalaan அப்படிங்கிறவருடைய தலைமையில் கொஞ்சம் பேர் எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஊரில் இருக்க ஒரு ஜமீன்தார், ஒரு பெரிய ஆள், அவர்கிட்ட வந்து இவங்க அடிமையாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. அந்த டைமில் வந்துட்டு ஒரு பிரிட்டிஷ் ஆஃபீஸர் வந்து அந்த ஊருக்கு வந்து பக்கமாக வந்துட்டு ஒரு இடத்துல தங்கம் வந்து கிடைக்கிது, அதை வந்து நம்ம தோண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம தங்கலானை வந்து கூப்பிட்டு போய் அந்த எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணிட்டு வராங்க. அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா வந்து Thangalaan கிட்ட சொல்லி உங்கள் ஊர் மக்கள்லாம் கூட்டிகிட்டு வாங்க, நம்ம இன்னும் தோண்ட தோண்ட வந்து நிறைய தங்கம் வந்து நமக்கு கிடைக்கும், அது இல்லாமல் வந்துட்டு உங்கள் ஊருக்கே வந்து ஒரு பெரிய ஒரு ஒளி விளக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கூப்பிட்டு வர சொல்கிறாரு. அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் வந்து படத்துடைய மீதி கதை. ஸோ கோலார் தங்கவயல் கேஜிஎஃப் நமக்கு தெரியும். ஸோ அது எப்படி வந்து தோன்றுச்சு அப்படிங்கிறத வந்து ஒரு பேஸாக வச்சு ஒரு அழகான கதையை வந்து சொல்லியிருக்காரு பா Ranjith அவர்கள். Vikram தங்கலானா வந்து கதைக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருந்து கம்ப்ளீட் படத்தையே வந்து தூக்கி நிறுத்துறாருன்னு தான் சொல்லணும். ஸோ யாருக்குமே வந்துட்டு அவரை Vikram அப்படின்னு ஒரு ஆக்டராக நம்ம பார்க்குற மாதிரி இருக்காது. அவரை வந்து அந்த கேரக்டராகவே தான் வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். பூ Parvathy அவங்களும் வந்து கெங்கம்மா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ யதார்த்தமாக வந்து அவங்களுமே பண்ணியிருக்காங்க. அண்ட் Malavika மோகனன் அவங்களுமே வந்துட்டு ஆரத்தி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு மாறுபட்ட நடிப்பு வந்து அவங்ககிட்ட வந்து நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம பசுபதி அவர்கள் ஒரு சூப்பராக ரசிக்கும்படியான ஒரு நடிப்பை வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் மீதி இருக்க துணை கதாபாத்திரங்கள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப அழகாகவே வந்து பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு ஒரு பெரிய பக்கபலமாக வந்து இந்த இவங்களுடைய நடிப்பு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லணும். ஸோ எல்லாருமே நடிக்கலை, வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுடைய உழைப்பு நம்ம ஸ்க்ரீனில் வந்து ரொம்ப அழகாகவே வந்து பார்க்க முடியுது. அடுத்தது படத்துடைய சினிமாட்டோகிராஃபர் கிஷோர் குமார் அவர்கள் சூப்பராக வந்து எல்லா ஆங்கிளுமே வந்துட்டு எல்லா ஃப்ரேம்ஸுமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நைட் சீன்ஸ் ஆகட்டும், இல்லை வந்து அந்த வைட் ஆங்கிளாக காமிக்கிறது, ஒரு அழகான ஒரு நதியை காமிக்கிறாங்க, எல்லாமே வந்து ரொம்ப ரசிக்கும்படியாக வந்து கொடுத்துருக்காரு. ஒரு அருமையான ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை வந்து நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் எடிட்டர் ஆர்கே செல்வா அவருமே அவருடைய பங்கு வந்து ரொம்ப அழகாகவே வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்குமே வந்து பாராட்டுகள். படத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லணும்னா ஜிவி பிரகாஷ்குமார் அவருடைய பிஜிஎம் தான். ஸோ எந்தெந்த இடத்துலலாம் நமக்கு வந்து கொஞ்சம் தொய்வாக வந்து தெரியுதுன்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் வந்து பயங்கரமாக தூக்கி நிறுத்தது நம்ம ஜிவி பிரகாஷ் அவருடைய மியூசிக் தான். ஸோ மியூசிக் ப்ளஸ் பிஜிஎம் தான். பாடல்கள் எல்லாமே வந்து ஏற்கனவே ஹிட்டு நல்லா இருக்குது. அதே சமயம் வந்து பிஜிஎம்மே வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு பெரிய ப்ளஸ்ஸாகவே இந்த படத்துக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு பா Ranjith அவர்கள் ரொம்ப அழகான ஒரு கதையை வந்து எடுத்திருக்காரு. ஸோ கேஜிஎஃப் அந்த தோன்றிய கதையில் எப்படி வந்து தங்கலான்கிறவர் அவர் வாழ்ந்தார், எப்படி வந்து இந்த கேஜிஎஃப் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அழகாகவே வந்து கொடுத்துருக்காரு. அருமையான ஸ்க்ரீன் ப்ளே. அதாவது வந்துட்டு ஆரம்பிக்கும் போது என்னடா இது என்னன்னு தெரியலையே, என்ன ரிவீல் பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற வந்து ஒரு சுவாரஸ்யத்தையும் வந்து கொடுத்துட்டு, அதே சமயம் வந்துட்டு என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த தாக்கம் வந்து ரொம்ப டீப்பாகவே வந்து இருக்குது. ஸோ ஒரு அருமையான திரைப்படத்தை இன்னொரு தடவை சொல்லணும். பா Ranjith அவர்கள் வந்து இன்னொரு அருமையான திரைப்படத்தை வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் ப்ளே, ஸ்டோரி ரைட்டிங் எல்லாமே வந்து screen play, story writing, dialogues எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து அமைஞ்சிருக்கு. சரி, அதெல்லாம் விட்டுட்டு படம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு Movie பஃபாக இருந்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு கொண்டாடப்பட வேண்டிய படமாக வந்து அமையும். பட் நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியல் விரும்பியாக இருக்கீங்க, இல்லை வந்து சூஸ் பண்ணி தான் வந்து சில படங்களை வந்து நீங்கள் பார்ப்பீங்க, இல்லை பெருசாக வந்து ஒரு படத்துக்காக மெனக்கெட்டு போய் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக நான் பார்க்க மாட்டேன்னா உங்களுக்கான படம் இது கிடையாது. ஸோ Tamil சினிமாவை ஒரு மாறுபட்ட கோணத்தில் ஒரு அழகாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இது வரைக்கும் ஒரே மாதிரியே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படைப்பை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Tamil படம் இல்லை வந்து ஜென்ரலாக Movie விரும்பி ஒரு Movie பஃபாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான திரைப்படம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். இன்னொரு Time பார்க்கலாமா அப்படிங்கிறது எனக்கு தெரில. பட் ஒன்ஸ் கண்டிப்பாக வந்து வாட்சபிள், அதுவும் வந்து தியேட்டரில் வந்து வாட்சபிளாக தான் வந்து இந்த படம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக தியேட்டரில் போய் இந்த படம் வந்து பாருங்கள். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அருமையான திரைப்படத்தின் திரை விமர்சனத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Prabhu. வாரணுங்கோ.